அன்பார்ந்த மாணவர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இன்று பார்க்க போகும் கதையின் தலைப்பு சிலந்தியிடம் பாடம் கற்ற அரசன் அப்படிங்கிற ஒரு கதையை பற்றி பார்ப்போம். ஒரு ஊரில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரசர் இருக்கிறாரு. அவர்கள் வந்து ஒரு சிறிய படையோடு என்ன பண்ணுங்கன்னா சிறிய ப கொஞ்சமாக படை வீரர்களை வச்சு சின்னதாக ஒரு அரசு நடத்திட்டு வராரு. இந்த மாதிரி என்ன பண்ணுறாருன்னா ஒரு சில ஆட்களை வச்சு ஒரு ஒரு சின்ன படையாக நடத்தி வந்துருக்கிறாரு. அவங்களோட அரசவை மன்றம், அந்த மன்றம் இந்த மன்றத்தில் வந்து என்ன பண்ணுவார்னா அவர் வந்து டெய்லி போர் பயிற்சி எடுப்பார். இருக்கக்கூடிய படை வீரர்களை வச்சு சின்னதாக போர் பயிற்சி எடுத்துக்குவார். இந்த மாதிரி நடத்தி வந்திருக்கல ஒரு நாள் வந்து என்ன பண்ணுறாருன்னா பக்கத்து நாட்டில் வந்து போர் நடக்குது. அந்த போரில் வந்து ஜெயிச்சுட்டா என்ன பண்ணிடுவாங்கன்னா பக்கத்து நாட்டை வந்து இவங்க வந்து ஆட்சி செய்யலாம். இல்லை தோத்துட்டா அப்படின்னா ஒன்று இவங்க கையிலோட கையில் உள்ள விரல்கள் ஃபிங்கர்ஸ் எல்லாம் என்ன பண்ணிடுவாங்க, கட் பண்ணிடுவாங்க. இல்லைன்னா அவங்கள வந்து கொன்னுட்டு இவங்களோட நாட்டை வந்து கைப்பற்றிக்கிட்டு அவங்க வந்து ஆட்சி பண்ணுவாங்க அப்படிங்கிறது அந்த கதையோட நோக்கம். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பண்ணுறாருன்னா போர் நடக்கிறதுக்காக கடுமையான பயிற்சி எடுத்துக்கிட்டு அந்த அரசர் சிறிய படையோட கடுமையான பயிற்சி எடுத்துக்கிறாரு. பக்கத்து நாட்டு அரசர் வந்து அதிக படை வீரர்களை வச்சு அவரும் பயிற்சி எடுத்துருக்கிறாரு. ஒரு நாள் வந்து இந்த போர் பயிற்சி வந்து நடக்குது ஒரு இடத்துல. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாட்டு படை வீரர்களும் அந்த நாட்டு படை வீரர்களும் இந்த நாட்டு படை வீரர்களும் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து சண்டை போடுறாங்க. அரசர்களோட படை வீரர்கள் மற்றும் அரசர்களோட என்ன பண்ணுறாங்கன்னா சண்டை போடுறாங்க. சண்டை போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா போரில் வந்து கடுமையாக சண்டை போட்டு அந்த கம்மியான படை குறைந்த படை வீரர்கள் உள்ள அரசர் அரச புலவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா தோற்று போயிடுறாங்க. கடைசியாக அவர் அரசர் வந்து சண்டை போடுறாரு. அரசரும் தோற்று போயிடுறாரு. இந்த போட்டியோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த போரில் தோற்றவங்க ஒன்று கையில் உள்ள விரல்கள்லாம் இழந்துடணும், இல்லை அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க உயிரை வந்து விட்டு கொடுத்துடணும். அந்த ஜெயித்த ப அரசர் வந்து என்ன பண்ணிடுவாருன்னா கொன்றுவாங்க அப்படிங்கிற அந்த போரோட நோக்கம். இப்போ வந்து இந்த அரசர் வந்து என்ன பண்ணாருன்னா போரில் தோற்று போயிட்டனால அந்த ஜெயித்த எதிரிகளோட படை வீரர்கள் அரசர் என்ன பண்ணுறாருன்னா படை வீரர்கள்லாம் அழைச்சி அவர் வந்து தோற்று போன அந்த அரசரை வந்து கொன்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டளையிடுறாரு. உடனே அந்த படை வீரர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அரசரை தேடிக்கிட்டு அப்படியே போகிறாங்க. அந்த அரசர் பயந்துக்கிட்டு என்ன பண்ணுறாருன்னா காட்டை பார்த்து ஓடிடுறாரு, வனப்பகுதியை பார்த்து ஓடிடுறாரு. அந்த வனத்தில் ஒரே முள் புதரு விலங்குகள்லாம் நிறையா இருக்குது, பாம்பு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிங்கம், கரடி, குதிரை நிறையா இருக்குது. அந்த காட்டு பகுதியில் ஓடிடுறாரு. ஓடி ஒரு பெரிய குகை இருக்குது. இந்த மாதிரி ஒரு குகை இருக்குது. அந்த குகைக்குள்ளே போய் என்ன பண்ணிடுறாருன்னா அந்த அரசர் வந்து உள்ளே பூந்துக்கிறாரு. நம்மளை எப்படியாவது கொன்றுவாங்களே, நம்ம வந்து படையில் வந்து இதில் வந்து தோத்துட்டோமே, நம்ம ஜெயிச்சிருந்தா தானே நம்ம நாட்டுக்குள்ளே இருக்க முடியும், நம்மளோட படை வீரர்கள்லாம் யாருமே இல்லையே, ரொம்ப துக்கத்துடனும் அப்படியே பயந்து ஓடுறாரு. அவர் வாழ்க்கையை வந்து உயிரை நினச்சி பயந்து ஓடிட்டு இருக்காரு. அப்படி ஓடி இருக்கப்ப பார்த்தீங்கன்னா அந்த தோல்வியுற்ற அரசன் ஓடி போய் இந்த மாதிரி ஒரு குகைக்குள்ளே பூந்துக்கிறாரு. குகைக்குள்ளே பூந்துனா அந்த எதிரிகள்லாம் வந்து இப்போ எதிரியோட படை வீரர்கள்லாம் வந்து தேடி தேடி பார்க்குறாங்க, கண்டுபிடிக்க முடியல அந்த அரசரை வந்து. இருந்தாலும் தேடி பார்த்துட்டு போயிடுறாங்க. இந்த அரசரை வந்து வெளியிலேயே அந்த குகையை விட்டு வெளியில் வராமல் குகையில் போய் உள்ளே போய் படுத்துக்கிறாரு. மூணு அந்த வலுவான குகை, அந்த குகை ஒரே இருட்டாக இருக்குது, எதுவுமே தெரியல. அந்த குகையில் போய் உள்ளே போய் படுத்துக்கிறாரு. அந்த குகையில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலந்தி வந்து உள்ளே வந்து வலை பின்னிக்கிட்டு இருக்குது. இந்த குகையில் இந்த கல்லுக்கும் அந்த கல்லுக்கும் என்ன பண்ணுதுன்னா இந்த மாதிரி அதோட நூலை இழுத்து கட்டிக்கிட்டு இருக்குது. அப்போ வந்து அந்த அரசர் வந்து ரொம்ப பயத்தினோன்னு மனச்சோர்வுன்னு படுத்து கிடக்கிறத அந்த சிலந்தி வந்து சிலந்தி பூச்சி வந்து பார்க்குது, ஸ்பைடர் வந்து பார்க்குது. அப்போ வந்து இது ஏன் அந்த அரசர் வந்து இப்படி வந்து குகைக்குள்ளே வந்து படுத்து கிடக்குறாரு, நமக்கு எதுவுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திங்க் பண்ணிக்கிட்டே பார்க்குது அந்த அரசரை. ரொம்ப மன கவலையோடு படுத்துருக்கிறாரு. ரொம்ப ஒரு மனசில் வந்து எந்த ஒரு சந்தோஷமுமே இல்லை, இருந்தாலும் ரொம்ப துக்கத்துலேயும் மன வருத்தத்தோடு படுத்து கிடக்கிறத அந்த சிலந்தி வந்து பார்க்குது. அந்த சிலந்தி என்பதுனா இருந்தாலும் அவர்கிட்ட எதுவுமே கேட்காம அந்த வலைப்பின்னல் வந்து கடுமையான முயற்சியில் வந்து அது செஞ்சுக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் வலை பின்னி இருக்கிறப்ப டக்குன்னு என்ன பண்ணுதுன்னா இந்த கல்லில் என்ன அந்த கல்லுக்கு இழுத்து அந்த வலையை கட்ட பின்னுறப்ப என்ன ஆகுதுன்னா அருந்து அந்த வலையோட நூல் வந்து ஒரு பகுதி வந்து வந்து கீழே விழுந்துருது, தரையில் விழுந்துருது. இருந்தாலும் அந்த சிலந்தி என்ன பண்ணுதுன்னா அந்த நூலை மறுபடியும் என்ன பண்ணுதுன்னா அந்த சவுத்துல கல்லில் ஏறி உடனே மறுபடியும் தொடர்ந்து வலை பின்ன ஆரம்பிக்குது. அந்த சிலந்தியோட செ செயல்கள் வந்து அந்த அரசனுக்கு வந்து ரொம்ப கவனத்தை ஈர்த்துருச்சு. குகையில் ஒரு பகுதியில் வந்து வலை கடுமையான முயற்சி செஞ்சுட்டு இருப்ப இந்த வலை பூரா சிலந்தியோட நூலை அறுந்து விழுந்துட்டாலும் என்ன பண்ணுதுன்னா தொடர்ந்து அப்படியே என்ன பண்ணுதுன்னா சுற்றி சுற்றி அது என்ன பண்ணுதுன்னா வலையை வந்து பின்னிடுது. இந்த மாதிரி பின்னி விடுது சில அந்த சிலந்தி பூச்சி வந்து பின்னிருக்கிறப்ப இவ்வாறு தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து ரெண்டு மூணு டைம் அத்து அத்துக்கிட்டு உழுகுது. அந்த வலை பின்னுறப்ப சிலந்தியோட நூல் வந்து அத்துக்கிட்டு சிலந்தி வந்து கீழே விழுகுது. இருந்தாலும் மறுபடியும் மேலே போய் என்ன பண்ணுதுன்னா மறுபடியும் அந்த வலையை தொடர்ந்து பின்னிக்கிட்டே இருக்குது. இந்த அரசன் என்ன பண்ணுறான்னா அப்படியே படுத்தே இருந்துட்டு சோறு இல்லாமல் தண்ணி இல்லாமல் ஒரு அஞ்சு நாள் வந்து படுத்தே இருக்கிறான் அந்த குகைக்குள்ளேயே. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த சிலந்தி வந்து எந்த இதுவுமே செய்யாமல் மறுபடியும் மறுபடியும் அந்த வலையை பின்ன ஆரம்பிக்குது. அதை பார்த்துக்கிட்டே படுத்துருந்துட்டு இந்த சிலந்தி வந்து பல முறை அதோட வலையிலேருந்து அறுந்து கீழே விழுந்து மறுபடியும் முயற்சியை கைவிடாமல் செய்யுது. அப்போ வந்து அதை வலையை பின்னி முடிச்சிருச்சு. முயற்சி கைவிடாமல் செஞ்சு வலையை பின்னி முடிச்சிருச்சு. அப்போ வந்து கடைசியில் வெற்றிகரமாக அந்த வலையை பின்னி முடிச்சதுலேயும் அரசன் சிறு இச்சிறு சிலந்தியை வந்து பல முறை தோல்வியடைந்தும் தன் முயற்சியை வந்து கைவிடவில்லை. நான் ஏன் கைவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து அரசனுக்கு வந்து தன்னம்பிக்கை வருது. அவன் என்ன பண்ணான், தன்னம்பிக்கை வந்து அந்த குகையிலேருந்து எழுந்திரிச்சு வெளியில் வர்றான். வெளியில் வந்து பக்கத்தில் மறுபடியும் முயற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட துணிமையான செயல்களோடு துணிவு துணிமையான செ அவன் மன தைரியத்தோட முயற்சியோட வெளியில் எழுந்திரிச்சு வந்து தன்னை என்ன பண்ணுறான்னா பக்கத்து நாட்டில் உள்ள பக்கத்தில் உள்ள ஆட்களை வந்து சந்திக்கிறான். காட்டிற்கு வெளியே வந்து தன் நம்பிக்கைக்கான ஆட்களை வந்து சந்திக்கிறான். நீ வந்து என்னோடய படையில் சேர்ந்துக்க, நான் வந்து ஜெயிச்சு அந்த நாட்டை கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் ஆட்கள்லாம் நிறையா கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கள்லாம் சேர்த்துக்கிறான். சேர்த்துக்கிட்டு மறுபடியும் பயிற்சி எடுக்கிறான். பக்கத்து நாட்டு அரசரை எப்படியாவது வென்று மேலே போயிடணும், வென்றுட்டு நம்ம அந்த நாட்டை வந்து கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான பயிற்சி எடுத்துக்கிட்டு கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் தன் நாட்டில் உள்ள வீரர்கள்லாம் சேர்த்து மிக ஒரு மிகுந்த பெரிய படையை உருவாக்குறான். உருவாக்கி தன் எதிரிகள் வந்து தீவிரமாக அவங்கள எதிரிகளிடம் வந்து இந்த மாதிரி தீவிரமாக மறுபடியும் போர் புரிகிறான். போர் புரிஞ்சு என்ன பண்ணுறான்னா அவன் வந்து அந்த இதில் வந்து கடைசியில் போரில் வந்து வெற்றியும் பெற்றுறான். அதனால் தன்னை விட்டு கொடுத்த நாட்டை வந்து அவன் திரும்பியும் மறுபடியும் வந்து அவன் கைப்பற்றி சந்தோஷமாக அந்த நாட்டில் வந்து மறுபடியும் அரசராக அந்த மாதிரி அவங்க நாட்டில் வந்து மறுபடியும் அவன் அரசனாகவே பதவி ஏற்கிறான். இப்போ வந்து என்ன பண்ணுறான்னா அந்த சிலந்தி வந்து பல முறை தோல்வியுற்றாலும் என்ன பண்ணுறான்னா அந்த மறுபடியும் மறுபடியும் தொடர்ந்து செய்கிற மாதிரி இவன் வந்து மறுபடியும் அந்த செயல்களை தொடர்ந்து செஞ்சு ஜெயிச்சு அந்த நாட்டை வந்து கைப்பற்றி சந்தோஷமாக இருக்கிறான். இதான் சிலந்தியிடம் பாடம் கற்ற அரசன். மாணவர்களை நம்ம வந்து ஒரு தடவை ஒரு விளையாட்டில் வந்து தோற்றுட்டோம், விளையாட்டுலேயோ எதுலேயோ தோற்றுட்டோம்னா உடனே என்ன பண்ணிடக்கூடாது, மனசை விட்டுறக்கூடாது. நம்பிக்கை இருந்ததுன்னா என்ன பண்ணலாம், வாழ்க்கையில் எந்த ஒரு இதுலேயும் ஜெயிக்கலாம். நம்ம வந்து ஜெயிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்மகிட்ட இருக்கக்கூடியது வந்து நம்பிக்கை தான் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். இந்த கதை மூலியமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா மாணவர்களுக்கு வந்து தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியம். தன்னம்பிக்கை இருந்தால் என்ன பண்ணலாம், எந்த ஒரு செயல்லையும் வந்து ஈஸியாக ஜெயிச்சுட்டு வெளியில் வந்துடலாம், காரியத்தை வந்து சாதிக்கலாம். இதுதான் அந்த கதையோட நோக்கம். தன்னம்பிக்கையே வாழ்க்கையின் உந்து சக்தி. இந்த கதையோட நீதி என்னன்னு பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கையே வாழ்க்கையின் உந்து சக்திங்கிறது தான் இந்த கதையோட நீதி. மாணவர்களாகி நம்ம வந்து என்ன பண்ணோம்னா எந்த ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு முன்னாடியும் நம்மளால் முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை வச்சு அந்த செயலை வந்து செஞ்சோம்னா ஈஸியாக வந்து இந்த காரிய கதைகள்லேருந்து நான் காரியத்தை வந்து நம்ம வந்து சாதிக்க முடியும், நம்ம வந்து ஈஸியாக ஜெயிச்சிடலாம். மாணவர்களாகி நம்ம வந்து ஒரு படிக்கிறதுக்கு ஒரு பிளான் பண்ணோம்னாலும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த இந்த மாதிரிலாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரீ ப்ரீ பிளானிங் வச்சுருந்தோம்னா என்ன பண்ணோம்னா ஈஸியாக அந்த வினாவை வந்து படித்து முடிக்கலாம். இந்த எக்ஸாமையும் வந்து ஈஸியாக வந்து எழுதிட்டு நம்ம வந்து அதில் வந்து ஈஸியாக மார்க் அதிகமாக ஸ்கோர் பண்ணலாம். இதுதான் தன்னம்பிக்கை வாழ்க்கையின் உந்து சக்தி இந்த கதையோட நீதி. ஓகேங்களா? Okay, thank you.